வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் சிவாய விஷ்ணு ரூபாய விஷ்ணுவே சிவரூபிணே நமஸ்தே சிவ விஷ்ணு ரூபாய நமஸ்தே சர்வரூபிணே. வணக்கம். உங்கள் ஜோதிடர் சசிகுமரன். கடந்த இரண்டு வீடியோக்குள்ள நாம பஞ்சபட்சி சாஸ்திரத்தை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்துல ஐந்து பட்சிகளை பத்தி நான் சொல்லியிருப்பேன். இந்த ஐந்து பட்சிகளும் அதனுடைய பகல் நேரம், இரவு நேர நேரங்களில் எந்த மாதிரியான வேலைகளை செய்கிறது, அந்த வேலைகள் எந்தெந்த நேரங்களில எப்படிப்பட்ட வேலைகளை செய்யுதுன்னு நான் சொல்லியிருந்தேன். சுருக்கமாக அதை நான் இப்போ ஒரு தடவை கூட சொல்லிடுறேன். இப்போ இந்த பஞ்சபட்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னாக்க வல்லூறு, ஆந்தை, காகம், கோழி, மயில். இந்த பஞ்ச பட்சிகளும் அதனுடைய வேலைகளை இரவு நேரங்களிலும் பகல் நேரங்களிலும் செய்துகிட்டு இருக்கு. அப்போ 27 நட்சத்திரங்களுக்கும் இந்த பஞ்சபட்சி காரகத்தை வச்சுக்கிட்டு இருக்குது. குறிப்பிட்ட நட்சத்திரங்களுக்கு அந்த 27 நட்சத்திரங்களிலும் இந்த பஞ்சபட்சிகள் காரகத்துவம் வைக்கிறது. இது தேய்பிறை வளர்பிறை நாட்கள்ல எப்படியெல்லாம் அதை செய்யறதுங்கிறத கடந்த வீடியோக்கள் நான் சொல்லியிருக்கிறேன். அது எவ்வளோ பர்சன்டேஜ் அந்த வீடியோக்களில் ஒவ்வொரு நேரங்களிலும் எவ்வளவு சதவீதம் பயனளிக்கும் அப்படிங்கிறத பத்தி நான் அதை சொல்லிட்டு இருந்திருக்கிறேன். இப்போ நாம பார்க்க போற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது கடந்த வீடியோ நீங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடியோ உங்களுக்கு அதனுடைய புரிதல் கிடைக்கும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஊன் பட்சி படுபட்சின்னு சொல்லியிருக்கிறேன். ஊன் பட்சி நாட்கள்ல நாம ஒரு வேலைகளை செய்தோமேயானால் நம்ம முழுமையான வெற்றி அடையலாம். படுபட்சி நாட்கள்ல அந்த வேலைகளை நம்ம செய்யாம இருப்பது ரொம்பவே நன்மையானது. அப்போ இந்த ஊன்பட்சி நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பகல் நேரங்கள்ல வளர்புறையில இந்த ஊன்பட்சி நாட்கள் பகல் வேலை எந்தெந்த நாட்கள்ல எந்தெந்த பட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்குங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ பொதுவாக வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வல்லூறு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பட்சிக்கு ஊன் பட்சி நாட்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமைகள்லையும் கொடுத்துருக்கு. அப்போ ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமையும் இந்த வல்லூறு பட்சி கொண்டவர்கள், இந்த வல்லூறு பட்சியை கொண்ட ஜாதகர்கள், கொண்ட நாமங்களுடையவர் அந்த நாட்கள்ல அந்த காரியங்களை செய்யும் போது அவர்களுக்கு அந்த பலன்களை, நல்ல விதமான பலன்களை அது கொடுக்கும். அதுபோல ஆந்தைக்கு புதன்கிழமை திங்கட்கிழமை, புதன் திங்கள் இந்த இரண்டு நாட்கள், திங்கள் புதன் இந்த இரண்டு நாட்களிலும் கூட இரண்டு நாட்களும் அவர்களுக்கு அந்த ஊன்பட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய நாளாக அமையுது. அதுபோல காகத்திற்கு வியாழக்கிழமையும், கோழிக்கு வெள்ளிக்கிழமையும், மயிலுக்கு சனிக்கிழமையும் அந்த நாட்கள் வந்து வளர்புறையில வரக்கூடிய அந்த ஊன்பட்சி நாட்கள் சொல்லக்கூடிய பகல் வேலைகள்ல இந்த நாட்கள்ல பகல் அந்த வேலைகளை நம்ம செய்யும் பொழுது அந்த காரியங்கள் நமக்கு பலனளிக்கக்கூடிய நாட்களாக இருக்குது. அதுபோல இரவு வேலைகள் நம்ம பொதுவாக வந்து எதற்கும் நம்ம போக மாட்டோம். அப்படி போகக்கூடிய விஷயங்கள் இருந்தாலும் கூட இந்த வளர்பிறை ஊன்பட்சின்னு சொல்லக்கூடிய இந்த இரவு நேர வேலைகள்ல வெள்ளிக்கிழமை நாம செய்யும் பொழுது, வெள்ளிக்கிழமை அதாவது வல்லூர்னு சொல்லக்கூடிய அந்த பட்சிக்கு வெள்ளிக்கிழமையும், ஆந்தை என்கின்ற பட்சிக்கு ஞாயிற்றுக்கிழமையும், காகம் என்கின்ற பட்சிக்கு ஞாயிறு செவ்வாயும், கோழி என்கின்ற பட்சிக்கு புதன் திங்களும், மயில் பட்சிக்கு வியாழக்கிழமையும் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மாறும், பகல் வேலையில இரவு வேலைகளே பார்த்தீங்கன்னா அந்த நாட்கள் மாறும். அதற்கு தகுந்தாற் போல நாம அந்த வேலைகளை அந்தந்த வேலைகள்ல கொடுத்துருக்கோம். இதுக்கு ஒரு சார்ட் இருக்கு. அந்த சார்ட்டுல நாம தெரிஞ்சுக்கலாம் எந்தெந்த காலகட்டங்கள்ல அரசு நேரம், எந்தெந்த காலகட்டங்கள்ல ஊன் நேரம் அப்படின்னு சொல்லி பஞ்சாங்கத்துல கொடுத்துருப்பாங்க. அந்த ஊன் பற்றி அந்த ஊன் நேரங்கள்லயும் அந்த அரசு நேரங்கள்லயும் அந்த காரியங்களை நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க நமக்கு அது முழுமையான பலன்களை அது கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுபோல இரவு தேய் அதே போல பார்த்தீங்கன்னாக்க இப்போ இந்த பகல் வேலை வளர்புறை பகல் வேலை பார்த்துட்டோம். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க தேய்பிறையில பகல் நேரமும் இரவு நேரமும் நம்ம வந்து பார்த்துட்டோம்னாக்க வல்லூருக்கு பொதுவாக வந்து வெள்ளிக்கிழமையும், ஆந்தைக்கு வியாழக்கிழமையும், காகத்திற்கு புதன்கிழமையும், கோழிக்கு ஞாயிறு செவ்வாயும், மயிலுக்கு திங்களும் சனியும். இந்த நாட்கள் வந்து பகல் வேலை தேய்பிறை, அதாவது தேய்பிறை ஊன்பட்சி நாட்கள், தேய் வளர்பிறை தேய்பிறை இருக்கு. அதுல தேய்பிறையில வந்து ஊன் பட்சி நாட்கள் சொல்லக்கூடிய பகல் வேளைகள்ல வெள்ளிக்கிழமை வல்லுருவுக்கும், வியாழக்கிழமை ஆந்தைக்கும், புதன்கிழமை காகத்திற்கும், ஞாயிறு வெள்ளி கோழிக்கும், திங்கள் சனி மயிலுக்குமாக இந்த நாட்கள்ல நாம செஞ்சோம். இந்த பட்சி நாட்கள்ல வந்து நாம இந்தந்த நாட்கள்ல நாம செய்யறோம், தேய்பிறை நாட்கள்ல செய்யறோம்னாக்க அந்த காரியங்கள் நமக்கு முழுமையான வெற்றியை தரும். இது போல படுபட்சி நாட்கள்னு இருக்கு, படுபட்சி நாட்களும் இருக்கு. வல்லூருக்கும் ஆந்தைக்கும் காகத்துக்கும் கோழிக்கும் மயிலுக்கும் கூட இந்த படுபட்சி நாட்கள் சொல்லக்கூடிய நாட்கள் இருக்கு. அந்த நாட்களை நாம தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாட்களை நாம செய்யக்கூடாது. இப்போ வளர்பிறையை பொறுத்தளவுல பாத்தீங்கன்னாக்க வல்லூருங்கிற பட்சிக்கு வியாழக்கிழமும் சனிக்கிழமையும் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுபோல ஆந்தைக்கு ஞாயிறு வெள்ளி, காகத்திற்கு திங்கட்கிழமை, கோழிக்கு செவ்வாய்க்கிழமை, மயிலுக்கு புதன்கிழமை. அதுபோல தேய்பிறையில வந்து படுபட்சி நாட்கள் சொல்லக்கூடிய இரவு நேர அந்த இதை பார்த்தோம்னாக்க வல்லுருவுக்கு செவ்வாய்க்கிழமையும், ஆந்தைக்கு திங்கட்கிழமையும், காகத்திற்கு ஞாயிற்றுக்கிழமையும், கோழிக்கு வியாழன் சனி, மயிலுக்கு புதன் வெள்ளி. இந்த சார்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து இந்த பஞ்சாங்கத்துல கொடுத்துருப்பாங்க, ரொம்ப விவரமாவே விளக்கமாவே கொடுத்துருப்பாங்க. இந்த நாட்கள்ல வந்து இந்த காரியங்களை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு காரியங்களையும் இந்த காலகட்டங்கள்ல நம்ம செஞ்சுக்கணும். இப்ப இரவு நேர வேலைகள் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னாக்க இரவு நேர வேலைகளை நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் பொதுவாக வந்து இரவு நேரங்களில் நம்ம எந்த காரியங்களும் 100க்கு ஒரு 10% தான் வந்து நம்ம பகல் வேலையில அதிகமான வேலைகளை நம்ம செய்வோம். இரவு வேலைகள்ல வந்து ரொம்ப கம்மி தான். இந்த இரவு வேலைகளை செய்யக்கூடிய வேலைகள் நமக்கு சக்சஸ்ஃபுல்லாக அமையணும்னாக்கா அந்த ஊன்பட்சி நாட்கள் நம்ம எடுத்துக்கணும். இந்த படுபட்சி நாட்களை வந்து நாம தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்படி தவிர்த்துக்கிட்டோம்னாக்க நமக்கு இந்த காரியங்கள் நமக்கு முழுமையான பலன்களை தரும். அப்போ ஒவ்வொரு விஷயங்களையும் நாம தெரிஞ்சு அதற்கு தகுந்தாறு போல நாம செஞ்சுக்கணும். இதுல ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இருக்குது. இப்போ இந்த 5 பட்சிகள் சொன்ன இந்த 5 பட்சிகளுக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த 5 பட்சிகள் சொல்லக்கூடிய இந்த 5 பட்சிகளுக்கும் மலர், வேர், மலர்களும் வேர்களும் இருக்கு. அப்போ அந்த 5 பட்சிகளுக்கும் அந்த மலர்களை அல்லது அந்த வேர்களை நம்ம எடுத்து நம்ம பர்ஸ்லையோ இல்லை நம்ம பாக்கெட்ல, ஒரு பாக்கெட்லேயோ நம்ம ஒரு பேப்பர்ல சுற்றி ஒரு பாக்கெட்லேயோ நம்ம வச்சுக்கிட்டோம்னாக்க, இல்லை ஒரு தாயத்தை மாதிரி நம்ம செய்து போட்டுக்கிட்டோம்னாலும் கூட நமக்கு அது பலன்களை நல்ல விதமாகவே கொடுக்கும். இப்போ கோழியை பொறுத்தளவில் சங்குப்பூ, இந்த சங்குப்பூவை வந்து நம்ம பறிப்பதற்கு முன்னாடி, உதாரணமாக இந்த கோழிங்கிற பட்சிக்கு தான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த கோழிங்கிற பட்சிக்கு சங்குப்பூ இருக்கும். இந்த சங்குப்பூவை வந்து நாம காப்பு கட்டி அந்த மந்திரத்தை சொல்லி, மந்திரத்தை வந்து நம்ம அந்த ஒரு மூலிகையை பறிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது அந்த மூலிகை பூவை பறிக்கிறதுக்கு முன்னாடி அதற்கு காப்பு கட்டி அந்த காப்பு மூலமாக மந்திரங்களை சொல்லி அந்த, ஏன்னா மந்திரங்களை கூடித்தான் ஒரு மூலிகையவே நம்ம பறிக்கணும். அந்த இல்லைனாக்கா அந்த மூலிகை நம்ம பறிச்ச உடனே செத்துடும். அப்போ நம்ம வந்து அந்த மந்திரங்களை சொல்லி நம்ம அதை எடுக்கும்போது அது உயிரோட்டத்தோட இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. எந்த மூலிகையினாலும் சரி, நாம வந்து அந்த மந்திரத்தை சொல்லி பறிச்சோம்னாக்க அது உயிர்ப்பு தன்மையுடன் இருக்குங்கிறத வந்து சித்தர் பெருமகனார்கள் சொல்லியிருக்காங்க. அந்த மந்திரத்தை நம்ம சொல்லணும். அந்த மந்திரத்தை நாம சொல்லி அந்த மூலிகையை நாம பறிக்கிறோம் அப்படின்னா அது உயிரோட்டத்தோட இருக்கும். அப்புறம் அதுக்கு உயிரோட்ட மந்திரத்தையும் நம்ம சொல்லி அந்த உயிரோட்டத்தோட நம்ம பாக்கெட்ல பர்ஸில் வச்சுக்கிட்டோம்னாக்க நமக்கு செய்யக்கூடிய காரியங்களுக்கு அது வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்போ ஒவ்வொரு பட்சிகளுக்கும் என்னென்ன மலர்கள் இருக்குது, என்னென்ன வேர்கள் இருக்குங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்க அந்த காரியங்கள் செய்ய போகும்போது நம்ம அதை கையில வச்சுக்கிட்டோம்னாலோ அந்த காரியங்கள் நமக்கு சக்சஸ்ஃபுல்லாக அமையும். அப்போ நம்ம வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் இருக்குது. அந்த காரகத்தின்படி அவர்களுக்கு மிருகம், விருட்சம், பட்சி, பூ, பழம், கனி, காய், வேர், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. அப்போ அதை தெரிஞ்சு அதுக்கு தகுந்தாறு போல நாம அந்த விஷயங்கள் நம்ம செஞ்சுக்கிட்டோம்னாக்க நமக்கு எல்லா விஷயங்களிலும் நம்ம வெற்றியை அடையலாம். அப்போ நாம் அந்த சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம கருத்தில் எடுத்துக்கணும். ஒவ்வொரு விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கு, ஒவ்வொரு விஷயங்களும் மனிதர்களுக்கு சொல்லப்பட்ட விஷயம். இந்த பிரபஞ்சத்தை பொறுத்தளவுல ஒவ்வொரு விஷயங்களும் மனிதர்களுக்கு, உயிரினங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குது. எப்படி எப்படி இருக்கணும், எப்படி எப்படி செய்யணும், எந்த மாதிரியான காரியங்கள், எந்தெந்த வேலைகள் செய்யலாம், நல்ல நேரம் கெட்ட நேரம் நம்ம பார்க்கணும், எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்து செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. எதுவுமே இல்லாம நாம செய்யற காரியங்கள் 100க்கு 1% நடக்கலாம். எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக அமையாது. அதனால வந்து இந்த மாதிரியான விஷயங்கள், ஒரு நல்ல விஷயங்கள் நம்ம செய்ய போகும்போது நேரம், காலம், சூழ்நிலைகள் நமக்கு சாதகமா நடக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு எண்ண ஓட்டமாக நம்ம வந்து நினைத்து நம்ம அந்த காரியத்தை சக்சஸ்ஃபுல் பண்ணணும்னு நினைச்சு எல்லாத்தையும் செய்யணும். அந்த இடத்துல நமக்கு சாதகமான சூழ்நிலை இல்லைனாக்கா சாதகமாக மாற்றிக்கொள்ள நாம இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கையில வச்சுக்கணும். கையில வச்சு நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரியும் போது நமக்கு நாம் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே நமக்கு பரிபூரண வெற்றியையும் நல்ல வாழ்க்கையும் கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த வேளையில் நான் சொல்லி வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிட சசிகுமரன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்டுகளுக்கு நாங்கள் வரவேற்பளிக்கிறோம். அந்த கமெண்டுகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். வணக்கம்.